வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இன்று இந்த சஷ்டியினுடைய விடியலில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல வார்த்தைகளை உனக்கு கொடுக்கவும் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தவும் நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தாலும் அத்தனையிலும் நீ உனக்கான நம்பிக்கையை இந்த கந்தனிடத்திலிருந்து பெறுகின்ற நேரம், நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டிய நேரம். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் இனி உன்னை பாதிக்கச் செய்யாது. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய நேரம். உன்னால் முடியாத பல காரியங்களும் உனக்கு முடியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. கந்தன் இந்த சஷ்டியின் விடியலில் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுமே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல புரிதல்களை உனக்கு என்னவென்று கொடுக்கக்கூடியது என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு துன்பங்களையே கொடுத்தாலும் நீ இதிலிருந்து மீண்டு வந்துவிட வேண்டும். இதிலிருந்து உனக்கான மாற்றத்தை என்னவென்று நீ பெற்றுவிட வேண்டும். சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் நீ உன் வசமாக எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் பல நல்ல நிலை நிச்சயமாக கிடைக்க வேண்டும். வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எல்லாமும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்த வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் நேரம். கந்தனின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் எல்லாமும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டிய நேரம். கலங்காது நின்றால் உனக்கு இந்த வெற்றிகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை மாற்றத்திற்கு கொண்டு வரும். என் பிள்ளையை, உன்னை கலங்கடிக்கச் செய்யவும் உன்னை வேதனைப்படுத்த வைக்கவும் உனக்குள் நின்று துன்பங்களை கொடுக்கவும் தயாராக இருக்கிறார்கள். இதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ புரிதலில் எடுத்து கொள்ளாமல் எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு நீ இருக்க கற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் நிச்சயமாக இனி உன்னை எந்த நிலையிலும் வேதனைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று நமக்கானது என்பதனை நாம் தெரிந்து கொள்ளும் நேரம். நமக்கு வேண்டியபடி ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக நமக்கு நடக்க வேண்டும். வேண்டியபடி சரியான ஒரு புரிதலை நமக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம், எத்தனையோ இன்னல்களையும் துன்பங்களையும் தாண்டி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்டு நமக்கான நன்மைகளை நாம் பெற வேண்டி யோசிக்கின்ற இந்த தருணத்தை நீ எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதே.
அப்பனின் நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. கந்தன் உனக்கு கை கொடுக்க வருவேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கந்தன் உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நல்லது எப்பொழுதும் இந்த தருணத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் காலம். இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை, நீ சரியான எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்டிட வேண்டும். முன்னால் நிற்கும் இந்த காலம், உன் முன்னால் நிற்கும் இந்த தருணம் என்று ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் உனக்கான மாற்றத்தை நான் நிச்சயமாக உறுதிப்படுத்தி தருவேன். உன்னால் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன துன்பங்களை கொடுத்தது, நீ எந்த அளவிற்கு முயற்சி செய்து அந்த துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறாய் என்பதிலெல்லாம் என் பிள்ளை நீ தெளிந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். தெளிந்த மனநிலையோடும் புரிந்த சிந்தனைகளோடும் நீ இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் உன்னோடு நின்று உனக்கு சொல்லக்கூடிய அத்தனையிலும் உன் வாழ்க்கை நம்பிக்கையைத்தான் உனக்கு கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு மனப்புரிதலைத்தான் உனக்கு கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும். நீயாக இருந்து ஒரு விஷயத்தை அடைய நினைப்பதற்கு நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய புரிதல் வேண்டும். எதையுமே நாம் சர்வசாதாரணமாக அடைந்துவிட முடியாது. ஒரு விஷயத்தை நாம் அடைகிறோம் என்றால் அதை காலம் முழுமைக்கும் நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கை முழுமைக்கும் அதை நமக்குரியதாக நாம் மாற்ற வேண்டும். தேவையில்லாத எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அற்புதங்களை நீ பெற்றுக்கொள்ள துணிவில்லாமல் அல்லது பெற்றுக்கொண்ட பிறகு அதனை காப்பாற்றிக் கொள்ள துணிவில்லாமல் நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நடப்பது எதுவுமே நன்மைகளாக இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் கந்தன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? ஒருவனுக்கு வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்காது என்ற ஒரு நிலை இருந்த பொழுது அவள் வாழ்க்கையில் தேவதையாக ஒரு பெண் வருகிறாள். அந்த பெண்ணை இவன் திருமணமும் செய்து கொள்கிறான். அப்பொழுது அந்த பெண் அவனுக்கு அதிசயமாக தெரிந்தாள். நாட்கள் செல்ல செல்ல இரண்டு குழந்தைகளுமானது. இப்பொழுது அவனுக்கு அவளின் மீது சலிப்பு ஏற்படுகிறது. அவள் செய்கின்ற எல்லா விஷயங்களுமே அவனுக்கு பிடிக்காமல் போகிறது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதுதான் நம் வாழ்க்கை என்ற மன உறுதியில் அவள் இருக்கிறாள். ஆனால் அவனுக்கோ அதன் அருமை மறந்து விட்டது. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்மை தேடி இவள் வந்தாள், எப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் நம் வாழ்க்கையில் இருந்து இவள் நமக்கு தீர்த்து கொடுத்தாள் என்பதனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொள்ள அவனுக்கு நேரம் கொடுக்கப்பட்ட பொழுதிலுமே அதை அவன் உணரவில்லை.
தன் கைகளில் பொக்கிஷமாக இரண்டு குழந்தைகள், ஒரு மனைவி என்று இருந்தும் இதை காப்பாற்ற முடியாமல் தவறான பாதைக்கு செல்கிறான். அவன் வாழ்க்கை அத்தோடு முடிந்து விடுகிறது. இவ்வளவுதான். எப்படி எல்லாமோ வாழ வேண்டிய வாழ்க்கை, சந்தோஷமாக எப்படி எல்லாமோ கடந்து வர வேண்டிய ஒரு வாழ்க்கை. ஆனால் அந்த வாழ்க்கையை கடந்து வர தெரியாமல், அந்த வாழ்க்கையை கடந்து வர முடியாமல் இத்தோடு தொலைக்கிறார்கள் என்றால் அதன் அருமை புரியவில்லை என்றுதானே அர்த்தம். அதன் அருமை புரியாத இவர்கள் வாழ்ந்தும் பலனில்லை அல்லவா? என் பிள்ளையே, இதனால் அந்த இடத்தில் அழிந்து போனது யாருடைய வாழ்க்கை என்று பார்த்தாயா? அவனுடையது அல்ல, அந்த பெண்ணுடையது. அதனால்தான் எப்பொழுதுமே கந்தன் சொல்கின்றேன், தனக்கு கிடைத்த பொக்கிஷங்களை எப்பொழுதுமே பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். தன்னை நம்பி வந்தவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. தன்னை தேடி வருகின்றவர்களை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. தனக்கென வருகின்றவர்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க முன் வருவார்கள் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரத்திலும் என்னமும் நடக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் எதுவும் உன் வாழ்க்கையை மாற்றலாம். அதனால் நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு இது போன்ற எண்ணம் கொண்டவர்களை எல்லாம் ஒருபோதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீயாக உன் வாழ்க்கையாக்கிக் கொண்டு வருந்தி கொண்டிருப்பதை விட இந்த வாழ்க்கையை இத்தோடு முடித்து கொள்வதில் நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக எல்லாவற்றையும் உன்னால் கடந்து வாழ முடியும். எல்லா விஷயங்களையும் தாண்டி உன்னால் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியும். இனி எந்த நேரமும் உனக்கு நல்லது நடக்கவும் உனக்கான நம்பிக்கை உன்னையே தேடி வரவும் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியானவற்றை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான எண்ணங்களும் சரியான புரிதல்களும் உன்னை நல்வழிப்படுத்தும். உனக்குள் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தும். கந்தனிருந்து நடத்துகின்ற வெற்றி இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய வெற்றியாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு தேவையான விஷயங்களை சரியாக சொல்லிக் கொடுக்கும். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்களின்படி அத்தனையும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் வாழ்க்கை உனக்கு வெற்றி வாழ்க்கை. அப்பன் முருகன் நான் இருக்கும் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை. இனி என்னவென்றாலும் என் குழந்தை நல்ல மனநிலையோடு அதை நீ பெறக்கூடிய வாழ்க்கை என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு எதையுமே எடுத்துச் சொல்ல வேண்டும்.
நல்ல எண்ணங்களோடு எதையுமே புரிய வைக்க வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு அப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இன்றோடு எதையுமே உன் வாழ்க்கையில் இருந்து பறிக்கவும் இல்லை, ஒட்டு மொத்தமாக எதையும் கொடுக்கவில்லை. நான் சொல்வது போல உன்னை தேடி வருகின்ற விஷயங்களின் அருமை, உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் என்று அத்தனையையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முன்னே வந்து நில். உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். நீ எப்பொழுதும் உன்னுடைய தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. வேண்டும் என்றே உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழ்ச்சிகளின் பிடியில் நீ ஒருபோதும் சிக்கிவிடாதே. நல்லது நடக்க வேண்டி, இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை தர வேண்டி, இனி எப்பொழுதும் உனக்கான நேரம் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.